கைதட்டி கைதட்டி உற்சாகப்படுத்திய சொந்தங்களுக்கு மீண்டும் ஒருவர் என்று கூறி அடுத்தபடியாக இதோ தெய்வீக தீவு தேசிய தலைவர் பசும்பொன் கண்ட தங்கம் நம்ம தேவ தெய்வரையா பாடல் இது.
நாட்டுக்கு உழைத்தாரடி நல்ல முத்துராமலிங்கம், எந்தன் பாட்டுக்கு தலைவனடி கண்ணம்மா கண்ணம்மா, நம்ம பாட்டுக்கு தலைவனடி கண்ணம்மா கண்ணம்மா, பசும்பொன் தேவரடி பொன்னம்மா பொன்னம்மா, நம்ம பசும்பொன் தேவரடி பொன்னம்மா பொன்னம்மா. நாட்டுக்கு உழைத்தாரடி நல்ல முத்து ராமலிங்கம், நாட்டுக்கு உழைத்தாரடி நல்ல முத்து ராமலிங்கம், பாட்டுக்கு தலைவனடி கண்ணம்மா கண்ணம்மா, பாட்டுக்கு தலைவனடி கண்ணம்மா கண்ணம்மா, பசும்பொன் தேவரடி பொன்னம்மா பொன்னம்மா, பசும்பொன் தேவரடி பொன்னம்மா பொன்னம்மா. இந்திராணி கண்டெடுத்த இந்தியாவின் செல்வமடி தேவர், இந்திராணி கண்டெடுத்த இந்தியாவின் செல்வமடி, தேசியவாதியடி கண்ணம்மா கண்ணம்மா, தேசியவாதியடி கண்ணம்மா கண்ணம்மா, அவர் தெய்வீக பிறவியடி தெய்வீக பிறவியடி பொன்னம்மா பொன்னம்மா, தேவர் தெய்வீக பிறவியடி பொன்னம்மா பொன்னம்மா. நாட்டுக்கு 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 உழைத்தாரடி நல்ல முத்து ராமலிங்கம், நாட்டுக்கு உழைத்தாரடி நல்ல முத்து ராமலிங்கம், பாட்டுக்கு தலைவனடி கண்ணம்மா கண்ணம்மா, பாட்டுக்கு தலைவனடி கண்ணம்மா கண்ணம்மா, நம்ம பசும்பொன் தேவரடி பொன்னம்மா பொன்னம்மா, பசும்பொன் தேவரடி பொன்னம்மா பொன்னம்மா. வாய்ப்போட்டு சட்டம் அதை அகற்றி எறிந்தவராம் தேவர் பசும்பொன், வாய்ப்போட்டு சட்டம் அதை வாய்ப்போட்டு சட்டம் அதை அகற்றி எறிந்தவராம், அவரை இழந்தோமடி கண்ணம்மா கண்ணம்மா, தேவரை இழந்தோமடி கண்ணம்மா கண்ணம்மா, தெய்வீக பிறவியைத்தான் தெய்வீக பிறவியைத்தான் பொன்னம்மா பொன்னம்மா, தெய்வீக பிறவியைத்தான் பொன்னம்மா பொன்னம்மா. நாட்டுக்கு நாட்டுக்கு நாட்டு குலைத்தாரடி நாட்டு குலைத்தாரடி நல்ல முத்து ராமலிங்கம், பாட்டுக்கு தலைவனடி கண்ணம்மா கண்ணம்மா, பாட்டுக்கு தலைவனடி கண்ணம்மா கண்ணம்மா, பசும்பொன் தேவரடி பொன்னம்மா பொன்னம்மா, பசும்பொன் தேவரடி பொன்னம்மா பொன்னம்மா.
உக்கிரபாண்டி கண்டெடுத்த உத்தமரா ராமலிங்கம் தேவர், உக்கிரபாண்டி கண்டெடுத்த உத்தமராம் ராமலிங்கம் உண்மையாக உழைத்தாரடி கண்ணம்மா கண்ணம்மா, உண்மையாக உழைத்தாரடி கண்ணம்மா கண்ணம்மா. அந்த உயர்ந்த மனிதரைத்தான், உயர்ந்த மனிதரை தான் பொன்னம்மா பொன்னம்மா. நம்ம தேவர் உயர்ந்த மனிதரு தான் பொன்னம்மா பொன்னம்மா. நாட்டுக்கு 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 உழைத்தாரடி நல்ல முத்து ராமலிங்கம். பாட்டுக்கு தலைவன் அடி கண்ணம்மா கண்ணம்மா, பாட்டுக்கு தலைவன் அடி கண்ணம்மா கண்ணம்மா. பசும்பொன் தேவரடி பொன்னம்மா பொன்னம்மா, பசும்பொன் தேவரடி பொன்னம்மா பொன்னம்மா. தேவர் இன்னும் மறையவில்லை நம்மோடுதான் வாழுகின்றார் பசும்பொன் தேவர் இன்னும் மறையவில்லை, தேவர் இன்னும் மறையவில்லை நம்மோடுதான் வாழுகின்றான். பசும்பொன் நகர்தனிலே கண்ணம்மா கண்ணம்மா, பசும்பொன் நகர்தனிலே கண்ணம்மா கண்ணம்மா. படுத்துமே உறங்குகிறார், படுத்துமே உறங்குகிறார் பொன்னம்மா பொன்னம்மா, படுத்துமே உறங்குகிறார் பொன்னம்மா பொன்னம்மா. நாட்டுக்கு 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 உழைத்தாரடி, நாட்டுக்கு உழைத்தாரடி நல்ல முத்து ராமலிங்கம். பாட்டுக்கு தலைவன் அடி கண்ணம்மா கண்ணம்மா, பாட்டுக்கு தலைவன் அடி கண்ணம்மா கண்ணம்மா. நம்ம பசும்பொன் தேவரடி பொன்னம்மா பொன்னம்மா, பசும்பொன் தேவரடி பொன்னம்மா பொன்னம்மா. நம்ம பசும்பொன் தேவரடி பொன்னம்மா பொன்னம்மா. நன்றி நன்றி நன்றி. சேரங்கிலே தொடர்கின்ற அற்புதமான.